இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் உலகில் பாதுகாப்பான பயண இடங்களின் பட்டியலில் சுவிட்சர்லாந்து முக்கிய இடத்தை பெற்றுள்ளது. டாப் டென் பட்டியலில் Canada, Australia, Netherlands, Iceland, Austria, New Zealand, ஐக்கிய அரபு அமீரகம், ஜப்பான் மற்றும் அயர்லாந்து ஆகிய ஒன்பது நாடுகள் இடம்பெற்றுள்ளன. இந்த நாடுகளுடன் இணைந்து சுவிட்சர்லாந்து பயணிகளுக்கு பாதுகாப்பு, கலாசாரம் மற்றும் சாகச அனுபவங்களை சமநிலையாக வழங்கும் சிறந்த இடமாக திகழ்கிறது. சுவிட்சர்லாந்தின் அரசியல் நடுநிலை, திறமையான சட்ட அமுலாக்கம் மற்றும் அழகிய இயற்கை சூழல் பயணிகளுக்கு மன நிம்மதியான அனுபவத்தை வழங்குகிறது. ஆல்ப்ஸ் மலைகளின் நடைப்பயணம், பாரம்பரிய கிராமங்கள் மற்றும் கலாசார நிகழ்வுகள் ஆகியவை பாதுகாப்பான சூழலில் அனுபவிக்க முடியும். நெதர்லாந்து தனது சைக்கிள் பாதைகள் மற்றும் இனம் கலந்த சமூகத்தால் பிரபலமானது. ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்து சாகச பயணிகளுக்கு பாதுகாப்புடன் இயற்கை அனுபவங்களை வழங்குகின்றன. ஐஸ்லாந்து மற்றும் ஆஸ்திரியா அமைதியான சுற்றுச்சூழலுடன் கலாசார செழுமை கொண்டுள்ளன. ஜப்பான் தனது ஒழுங்குமுறை மற்றும் மரியாதை கலாசாரத்தால் பயணிகளுக்கு பாதுகாப்பான இடமாக உள்ளது. ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் அயர்லாந்து பாதுகாப்புடன் சொகுசு மற்றும் மகிழ்ச்சியை தரும் இடங்களாக திகழ்கின்றன. இந்த பத்து நாடுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பயணிக்க விரும்பும் அனைவருக்கும் பாதுகாப்பும் அனுபவமும் நிறைந்த பயணத்தை உறுதி செய்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது.